முதல்ல இருக்கவங்க எல்லாருக்கும், பெரியவங்களுக்கு எல்லாருக்கும் நான் முதல்ல வணக்கத்தை சொல்லி சொல்லிக்கிறேன்.
இங்கே கேமரா பார்த்துக்கங்க.
ஸ்கூல்ல நிறைய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஊர் மூலியமாவும் போனாங்க, எதுவும் பண்ண முடியல எங்களால. ஊர்ல பணம் நிறைய செலவாகுது, ஆனா எதுவுமே பண்ண முடியல எங்களால. எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் டீச்சர்ஸுக்கு வர வைக்கவே எங்களால முடியல. அது எதுனாலும் தெரியல. தேர்ட் இடத்துல இருக்குது எங்க எங்க ஸ்கூல் வந்து தேர்ட் தேர்ட் இடத்துல இருக்கு. அந்த தேர்ட் இடத்துல இருந்த பசங்க மேக்ஸ்ல சுத்தமா க்ளோஸ், எதுவுமே படிக்க முடியல பிள்ளைங்க. படிக்காதவங்க அம்மாங்களும் இருக்காங்களே, அப்பாங்களும் இருக்காங்க. படிக்காதவங்க படிச்சவங்க கொஞ்சம் பேர். எங்க ஊர்ல ஆயிரம் பேர் இருந்தா ஆயிரம் பேர்ல ஆயிரம் பேரும் படிக்கல. ஆயிரம் பேர்ல ஐம்பது பேர் கூட எங்க ஸ்கூல்ல வந்து தேர்ச்சி பெற்றவங்க இல்ல, எங்க ஊர்ல பேரண்ட்ஸுங்க இல்ல. அப்படி இருந்தும் முடிஞ்ச அளவுக்கு நாங்க இப்ப பசங்களுக்கு சொல்லி தான் தரோம். ஆனாலும் எங்களால எதுவுமே பண்ண முடியல. போன வருஷம் நல்லா மார்க் எடுத்த பிள்ளைங்க முப்பது மார்க்கு இருபது மார்க்குன்னு கிடைச்சிது. ஒரே காரணம் டீச்சர்ஸ் இல்லை. எங்களுக்கு டீச்சர்ஸ் வேணும்னா நாங்க எந்த அளவுக்கு DO கிட்ட போயாச்சு, சிஓ கிட்ட போயாச்சு, ஆடிட்டர் கிட்ட போயாச்சு. எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க ட்ரை பண்ணியாச்சு. நாங்க ஊரை எதிர்த்து கூட எங்களால பண்ண முடியும் நாங்க பண்ணோம். பிரச்சனைகள் நிறைய வந்தது, அதையும் நாங்க எதிர்த்தோம். எதிர்த்துமே எங்களால கவர்மெண்ட் டீச்சரை எங்களால வர வைக்கவே முடியல. இதுக்கு மேலே நாங்க பொறுமையா இருந்தா எங்க நாங்க வந்து எல்லாமே வசதியா யாரும் இல்லை சார். வசதியே இல்லாதனால நாங்க இந்த ஸ்கூலை நம்பி தான், நாங்க கவர்மெண்ட் ஸ்கூலை நம்பி தான் நாங்க இருக்கோம். எங்ககிட்ட காசு பணம் இல்லை. நாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் நம்பியே நாங்க வாழ்றோம். நாங்க இது நம்பி இருக்கிறதுனால எங்களுக்கு கவர்மெண்ட் டீச்சர் இல்லாம டெம்பரரி டீச்சர் வச்சு எங்களால ஒண்ணுமே பண்ண முடியல. பிள்ளைங்க தினமும் அழுகுதுங்க. வீட்டுல இதனால பிரச்சனை, எதையுமே எங்களால ஃபேஸ் பண்ண முடியல. சத்துணவு திட்டம்னு ஒண்ணு போடுறீங்க. சத்துணவு போட்டு என்னத்துக்கு? ஸ்கூல்ல டீச்சர் அதை கண்காணிக்க முதல்ல டீச்சர் இல்லை, கவர்மெண்ட் டீச்சர் இல்லை. ஒரு கவர்மெண்ட் டீச்சர் கிட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைச்சா பதினாறு நாள் கவர்மெண்ட் டீச்சர் அந்த ஸ்கூல் உள்ள வரல. எக்ஸாம் தனியாவே நடக்குது, மிட் ஆஃப் எக்ஸாம் தனியாவே நடக்குது. ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு ஒரே ஒரு பிடி சார் இருந்து அந்த டெம்பரரி டீச்சர் வச்சு ரன் பண்ணனா கண்டிப்பா அவங்களாலே முடியாது. அவர் என்ன அவர்னால பண்ண முடியதெல்லாம் பண்ணாங்க. அடுத்த வருஷம் ஜோனல் இருக்கு, அடுத்த வாரமே பதினொன்றாம் தேதி ஜோனல் இருக்கு. அதுக்கு இப்போ அவர் கூட்டிட்டு போகணும். இப்போ அவரை வந்து வாண்டடா டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த டிரான்ஸ்ஃபருக்கு ஒழுங்கான ரீசனும் எங்களுக்கு சொல்லல. இந்த ரீசன் எங்களுக்கு வேணும், மெயின் ரீசன் எங்களுக்கு வேணும். கவர்மெண்ட் டீச்சர் இதுக்கு மேல போராட்டம் எங்களால பண்ண முடியாது. இன்னைக்கு ஒரு முடிவு எங்களுக்கு எடுத்தே ஆகணும். கவர்மெண்ட் டீச்சருக்கு எங்களுக்கு ஒரு முடிவு நீங்க கொண்டு வரலன்னா இப்படியே தான் ஈவினிங் வரைக்கும் கிடப்போம்.
அதனால என்ன பண்றீங்க? அதனால என்ன பண்றீங்க இன்னைக்கு நீங்க?
அதனால நாங்க தர்ணா பண்ணிட்டு இருக்கோம். நாங்க இங்க தர்ணா போராட்டம் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். நாங்க DO சிஓலாம் எங்களுக்கு தயவு செய்து வந்து இங்க என்ன நடக்குதுன்னு பார்த்து எங்களுக்கு நல்ல ஒரு உதவி செய்யணும்னு நாங்க நம்பி தான் நாங்க போராட்டமே நடத்துறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
மாதவி சார் எங்க பேரு, அண்ணாமலைச்சேரி ஊரு.
எங்க ஊர் பேர் அண்ணாமலைச்சேரி. என் பேர் மனோஜ்னி காயத்ரி. நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ கவுன்சிலிங் நடந்து பதினஞ்சு நாளா எங்க ஸ்கூல் டீச்சர்ஸும் இல்லை. இருக்கிற டீச்சர்ஸும் வேற ஸ்கூல் போயிடுறாங்க. போன வருஷம் நாங்கள் நல்லா படிச்சோம் இருந்த டீச்சர்ஸ் வச்சுக்கினே. இந்த வருஷம் வேற டெம்பரரி டீச்சர்ஸ் தான் இருக்காங்க. அவங்க மற்ற கிளாஸ் பார்க்கறதுக்கே டைம் சரியா போயிடுது. டென்த்துக்கு வராங்க, அவங்களால முடிஞ்சதை எடுக்கிறாங்க. எப்பவுமே நாங்கள் நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து மேக்ஸ் ரெண்டு பேர் தான் மிச்சம் முடிஞ்சுது.
மேக்ஸ் நல்லா படிக்க சொல்லி பாதி பாதி தான் மார்க் எடுக்கிறாங்க. படிக்காத ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆயிடுறாங்க. நாற்பத்தி ஏழு பேர்ல நேற்று இருபது பேர் ஃபெயில் ஆயிட்டாங்க. வெறும் இருபத்தி ஏழு பேர் தான் பாஸ் ஆனாங்க. இப்படி போனா நாங்க எப்படி பப்ளிக் படிக்கிறது? எங்களுக்கு நல்லது பண்ணது நல்லது பண்ண பிடி சாரையும் காரணமே இல்லாம டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டாரு. எதுக்குன்னே புரியல. இப்படிதான் ஒரு நிறைய டீச்சர்ஸ் காரணமே இல்லாம டிரான்ஸ்ஃபர் வாங்கி போயிடுறாங்க.
இருமா இருமா.
எங்களுக்கு கவர்மெண்ட் டீச்சர்ஸ் வர வரைக்கும் இந்த போராட்டம் இப்படிதான் தொடரும். நாங்க இப்படிதான் போராட்டம் பண்ணுவோம். வெயிலே இருப்போம். எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. நான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுக்கிற ஸ்கூல் இது. டீச்சர்ஸ் எல்லாமே இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுக்கிறது எங்களுக்கு டவுட்டா இருக்கு. பசங்க நாங்க படிக்கணும் தயார். டீச்சர்ஸ் இந்த போராட்டம் வந்து லாஸ்ட் வரைக்கும்
எ- எவ்வளவு எத்தனை எத்தனை டீச்சர்மா இருக்காங்க? எவ்வளவு டீச்சர்ஸ் இருக்காங்க?
கவர்மெண்ட் டீச்சர்ஸ் எங்களுக்கு டீச்சர்ஸ் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்.
உங்க பேருமா?
ஒரே என் பேர் வந்து மனோஜ் காயத்ரி. ஒரு டீச்சர்ஸ் இருக்காங்க. அவங்களும் கவுன்சிலிங் நான் வந்து பதினாறு நாள் ஸ்கூலுக்கே வர்றது இல்ல. ஒரே ஒரு டீச்சர்ஸ் இருந்தாரு. அந்த சார் தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு.